இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
நீங்கள் எப்பவுமே பிரச்சனை மட்டும்தான் பண்ணிட்டு இருப்பீங்களா? கட்டாய வசூலில் தீட்சிதர்கள். நெருக்கடிக்கு உள்ளாகும் பக்தர்கள். சிதம்பரம் கோயிலில் நடந்தது என்ன? தொடரும் கனகசபை சர்ச்சை. உலக பிரசித்தி பெற்ற கோயில்களில் ஒன்றாக விளங்கக்கூடியது சிதம்பரம் நடராஜர் கோயில். இந்த பிரம்மாண்ட கோவிலுக்கு வெளியூர் மற்றும் வெளிமாநிலங்களில் இருந்தும் நாள்தோறும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து செல்கின்றனர். இந்த கோவிலில் ஒவ்வொரு ஆண்டும் ஆறு மாதத்திற்கு ஒரு முறை தேர் மற்றும் தரிசன விழா நடைபெறுவது வழக்கமான ஒன்றாகும். இதில் ஆனி மாதத்தில் நடைபெறும் விழாவிற்கு ஆனி திருமஞ்சனம் என்றும், மார்கழி மாதத்தில் நடைபெறும் திருவிழாவிற்கு ஆருத்ரா தரிசனம் எனவும் அழைத்து வந்தனர். இந்நிலையில் கடந்த ஆண்டு சிதம்பரம் நடராஜர் கோவிலில் கனகசபை என கூறப்படும் சிற்றம்பலம் மேடையில் பொதுமக்களும் பக்தர்களும் சாமி தரிசனம் செய்யக்கூடாது என தீட்சிதர்கள் சார்பில் வைக்கப்பட்ட பதாகை பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. அப்போது இதனை அறிந்த பக்தர்கள் மற்றும் கோயில் தீட்சிதர்களின் ஒரு பிரிவினர் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து இந்து சமய அறநிலைத்துறையின் மற்றும் காவல்துறையினருக்கும் புகார் அளித்தனர். இதனைத் தொடர்ந்து அதிகாரிகள் சம்பந்தப்பட்ட பதாகையை அகற்றச் சென்றபோது தீட்சிதர்கள் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். அந்த கோவிலில் தீட்சிதர்களுக்கும் அதிகாரிகளுக்கும் நடந்த பல்வேறு கட்ட மோதலுக்கு மத்தியில் பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் தீட்சிதர்கள் வைத்த பதாகை அகற்றப்பட்டது. பதாகை அகற்றிய பிறகும் தீட்சிதர்கள் பக்தர்கள் மற்றும் பொதுமக்களை கனக சபையில் ஏறி வழிபட மறுத்து வந்தனர். மேலும் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்த பல்வேறு அமைப்புகள் பொதுமக்களுக்கு ஆதரவாக போராட்டத்தில் ஈடுபட்டனர். இத்தகைய சூழலில் சிதம்பரம் நடராஜர் கோவிலில் உள்ள கனகசபையில் பக்தர்கள் எப்போதும் போல் இலவசமாக அனுமதிக்க வேண்டும் என்று அரசாணை வெளியிடப்பட்டது. அது மட்டுமின்றி பக்தர்கள் சாமி தரிசனம் செய்வதை தினந்தோறும் கண்காணித்து உறுதிப்படுத்த வேண்டும் என்பதை கடலூர் மாவட்ட இந்து அறநிலைத்துறை கோவில்களில் பணியாற்றும் செயல் அலுவலர்களை நியமித்திருக்கின்றனர். இதற்கிடையில் கனக சபையில் அனுமதிக்கப்படும் பக்தர்களிடம் ஒரு நபருக்கு நூறு ரூபாய் என கட்டாய வசூல் செய்யப்படுகிறது. இதனால் கோயிலுக்கு வரும் பக்தர்களுக்கும் தீட்சிதர்களுக்கும் தினம்தோறும் மோதல் ஏற்பட்டு வருகிறது. அதே நேரத்தில் அங்குள்ள காவலர்கள் பக்தர்களை அநாகரிகமான முறையில் நடத்துவதாகவும் புகார்கள் வந்துள்ளது. மேலும் இதற்கு தீட்சிதர்களும் உறுதுணையாக உள்ளனர். இந்நிலையில் கோயிலுக்கு வரும் பக்தர்கள் அரசு இலவசமாக தானே அனுமதிக்க சொல்லியிருக்காங்க, நீங்க ஏன் காசு வாங்குறீங்க? இல்லைனா கனகசபை வாசல்ல அறிவிப்பு பலகை வையுங்க, ரசீது கொடுங்க, நீங்க எப்பவுமே பிரச்சனை மட்டும்தான் பண்ணிட்டு இருப்பீங்களா என அங்கிருந்த காவலருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதில் கோயிலுக்குள் நுழைய முயன்ற ஒரு பக்தரை தீட்சிதர்கள் மற்றும் கோயில் காவலர்கள் அங்கேயே தடுத்து நிறுத்தினர். தற்போது இது தொடர்பான வீடியோ காட்சிகள் பொதுமக்களிடையே அதிக அளவில் பகிரப்படுகிறது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.